வந்தித்திருக்கும் அடியார் தங்கள் வருமேல் வினையோடு பந்தே திருந்த பாவம் தீர்க்கும் பரமல் உரை கோயில் முந்தே எழுந்த முழவின் ஓசை முதுகல் வரைகள் மேல் அந்தே பிறைவந்தனையும் சாரல் அண்ணாமலையாரே. மறந்தான் கருதி வழியை நினைந்து மாறா எடுத்தான் தோள் நிறந்தான் முறிய நெறிய ஊன்றி நிறைய அருள் செய்தார். திறந்தான் காட்டி அருளா என்று தேவர் அவர் வேண்ட அறந்தான் காட்டி அருளி செய்தார் அண்ணாமலையாரே. அறந்தான் காட்டி அருளி செய்தார் அண்ணாமலையாரே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். இன்று வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் பார்க்கவிருக்கிறோம். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயத்த மற்றவங்க செய்யும்போது என்ன பண்ணுவோம், அவங்கள வந்து புகழ்ந்து அவங்க காலில் விழுந்து வணங்கி அவங்களுக்கு மரியாதையை செய்து, சரி நம்மளால் முடியல அவங்களாவது செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்சதை அவங்க முடிந்த உதவி அவங்களுக்கு செய்வோம் இல்லைங்களா? அது போன்ற ஒரு அற்புதமான நிகழ்வு. இது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அதாவது நினைத்தாலே முக்தி அப்படிங்கிற மழையை வந்து ரமண மகரிஷியை பார்த்திங்கன்னா சேசாத்ரி சாமி, விசிறி சா விசிறி சாமியார் இவங்கெல்லாம் வந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இதுதான் வந்து சரியான இடம் அப்படின்னு சொல்லிட்டு இங் அங்கே திரும்ப அண்ணாமலையிலே வாழ்ந்து அங்கேயே முக்தி பெற்ற முக்தி பெற்றாங்க. அந்த மாதிரி இது வந்து ரொம்ப சாதாரண மலை கிடையாது. நம்மளோட வினை க கர்ம வினைகள்லாம் கரைத்து நம்மளை அடுத்த பிறவியில் பிறவியே இல்லாத ஒரு முக்தி பெருநிலையை வந்து அழைக்கக்கூடியது இந்த திருவண்ணாமலை. அப் அந்த மாதிரி ஒரு தலத்தில் பௌர்ணமி கிரிவலம் எல்லாரும் போவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவுமே எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்காது, அருள் உள்ளவர்கள் மட்டும்தான் போவாங்க. ஆனால் இன்று நாம் பார்க்கக்கூடியவர் இவர் வந்து நடந்து போகிறதே மிகப்பெரிய கஷ்டம் பதினாறு அந்த பௌர்ணமியில். ஆனால் இந்த ஐயா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஐநூறு நாட்களாக, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஐநூறு நாட்களாக அங்க பிரதட்சணம் வந்து விடாமல், மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் என்ன ஆனாலும் சரி, ஐயா வந்து ஐநூறு நாட்கள் கடந்து அவர் வந்து நீங்கள் பாருங்களேன், அவர் வந்து ஒரு தடவை அங்க பிரதட்சணம் செய்ய எப்படி தயாராகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து நிச்சயமாக கடவுள் அருளும் மனதில் வந்து நல்ல ஒரு உறுதிப்பாடும் இல்லைன்னா இந்த விஷயம் வந்து செய்ய முடியாது. அது மாதிரி ஐயா செஞ்ச அந்த நிகழ்வை தான் நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஐநூறு நாட்கள் கடந்து மிக வெயில் மழை எதுவும் இல்லாமல் ஐயா செய்கிற இந்த நிகழ்வை வந்து நம்ம பார்த்து நாமளும் வந்து, ஏன்னா நீ நீங்களே யோசிச்சு பாருங்கள், நம்ம கல் சாதாரணமாக வந்து செருப்பு இல்லாமல் நம்ம நடக்கிறதே வந்து பெரிய விஷயம்னு நினச்சிட்டு கல் குத்துது, மண்ணு கு கண்ணாடி குத்திருமோ துரும்பு குத்திருமோன்னு பார்த்து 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 நடக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அந்த தார் சாலையில் பதின பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே உள்ளது அங்க பிரதட்சணம் பண்ணுறதுன்னா ஒரு நாள் பண்ணுறதே பெரிய விஷயம். ஆனால் ஐயாவோட தோலெல்லாம் பாருங்களேன், அந்த உடம்பு அந்த தோலெல்லாம் பாருங்கள், ரொம்ப அப்படியே மென்மையாக தான் இருக்குது. நிச்சயமாக இது வந்து இறையின் அருள் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யவே முடியாது. நம்ம இதை பார்க்கும் அனைவரும் நாம் மனதால் ஐயாவோட திருவடியை வணங்கிக்குவோம். அவர் வந்து இன்னும் எவ்வளோ நாள் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு வேண்டியிருக்காரோ நல்லபடியாக அவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அவருக்காக இறைவனுக்கு இறைவன்கிட்ட வேண்டிக்கலாம். அண்ணாமலைக்கு அரோகரா அரகர அரகர அரோகரா என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சரி சரி சரி, வாங்க வாங்க, கோச்சிக்காதீங்க. நமக்குள்ள கோச்சிங்க எப்படி? லைவ் போயிட்டு இருக்கு, கம்முனு இருங்க.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.